இந்த ஓம் தமிழர் கும்பல் வந்து சமீபத்தில் பெரியாரை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு உள்ளரங்கில் கூடி அதுங்களா பைத்தியம் மாதிரி பேசி கே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நம்ம அந்த குறிப்பிட்ட அந்த பேச்சு குறித்து நம்ம பேசலை. ஏன்னா அதை பார்க்கும்போதும் அதை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. அந்த ஆத்திரத்தில் அதை பொறுமையாக உட்காந்து டீகோட் பண்ணுற அளவுக்கு நமக்கு அந்த பொறுமை வரல. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இல்லை இன்றைக்கி உட்காந்து அதை பார்த்துட்டு நம்ம பேசணும்னு நினச்சா கூட இத்தனை நாள் கடந்தும் அந்த பொறுமை வரல. அதனால தான் நாம் அந்த ஓம் தமிழர் கும்பலும் அந்த பொறுக்கி பையன் இனத்துரோகி பையன் சீமான எந்த பாரதியை தூக்கி பிடிச்சானோ அந்த பாரதியோட லட்சணத்தையும் யோகியதையும் நம்ம ஒரு பதிவாக போட்டிருந்தோம். அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த முரண்பாடு, தோழர் திருமாவளவன் வந்து சீமானை வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் குழந்தை, இந்துத்துவ குழந்தை அப்படின்னு சொன்னது குறித்து அது ரிலேட்டடாகவும் ரெண்டு பதிவு போட்டிருந்தோம். இப்படி தொடர்ச்சியாக அவனை அம்பலப்படுத்தி சமீபத்தில் நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் அதை அதை அதாவது ஒரு கருத்தரங்குன்ற பேர் வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தாங்கல்ல குடிகார பசங்க, அதுக்கு குறிப்பாக நம்மளால் இன்னி வரைக்கும் பதில் போட முடியல. ஏன்னா அதை அது பேசணும்னு நினைக்கும் போதே ஆத்திரம் தான் வருது. ஆனால் அதர்மம் மனோஜ் வந்து அதே போல் ஒரு அரங்கு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு பெண்களின் மாண்பை காத்த மேதகு அவர்களும் அதற்கு நேர் எதிராக இருக்கிற பொறுக்கி பைய பாலியல் குற்றவாளி சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தரங்க ஒருங்கிணைச்சார். ரொம்ப சரியான ஒருங்கிணைவாக அது இருந்துச்சு. சீமானை எந்த தளத்தில் எதிர்கொள்ளணுமோ அந்த தளத்தில் அதர்மம் மனோஜ் மிக சரியாக எதிர்கொண்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவன் ஒரு யூடியூப் கட்சி, யூடியூப்ல கட்சி நடத்துறன்ற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு சோசியல் மீடியா நபர் தான். அவன் அவனை நாம களத்துல வீழ்த்துறதுங்கிறது வந்து அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத சாத்தியம் இல்லாததுன்னா முடியாதுன்னு சொல்ல வரல. அவன் அங்க இல்லவே இல்லை, களத்துல அவன் இல்லை. அவன் பொறுக்கி தின்னுட்டு இருக்கான் சோசியல் மீடியாவில், அவன் புறம்போக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் சோசியல் மீடியாவில். அப்போ அவன் எங்க இருக்கானோ அங்கதான் அவனை தாக்க முடியும். அதை அதர்மம் மனோஜ் ரொம்ப தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மற்ற தோழர்கள் எல்லாம் அதுக்கு துணை நின்றாலும் அதர்மம் மனோஜோட அந்த வாதமும் அதர்மம் மனோஜ் அம்பலப்படுத்தினதுல தான் சீமானோட அந்த பில்டிங்கே அஸ்திவாரமே ஆட்டங்காண ஆரம்பிச்சிச்சு. மிகப்பெரிய அளவில் பொறுக்கி தின்ன வீடு கட்டுறேன்னு சொல்லி வசூலை போட திட்டமிட்டிருந்த சீமானை அப்போ அடிக்க ஆரம்பித்த மனோஜ் வந்து மிகப்பெரிய சரிவை சீமானுக்கு ஏற்படுத்தினாருன்னு தான் சொல்லணும். அப்படி அந்த சி இப்போ அந்த பொறுக்கி பைய கும்பல், இனத்துரோக கும்பல் பெரியாரை இழிவுபடுத்துறேன் அப்படின்னு உள்ளரங்கு கூட்டத்தில் கூத்தடிச்சதுக்கு எதிர்ப்பாக ஒரு அரங்கு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி பெரியாரோட அம்மா கர்ப்பப்பையை அறுத்து எரிஞ்சிருந்தா இன்னைக்கு பெரியாரோட தொல்லை எங்களுக்கு இல்லை, பெரியார சனியங்குது அந்த சனியை. அங்க ஒருத்த புறம்போக்கு மேடையில் ஏறி நின்றுக்கிட்டு பெரியார் எங்களுக்கு மயிருங்கிறான். இந்த துணிச்சல் இவனுங்களுக்கு எங்க வருது? நமக்கு இவனுங்களோ இவனுங்க பேசணும் அப்படின்னா அவ்வளோ ஆத்திரம் வருது. ஒரு பெரியாரியவாதியா இப்படி இப்படி இவனுங்களை பேச அனுமதிக்கிற அளவுக்கு நம்ம இங்க இந்த சூழல்ல விட்டு வச்சிருக்குமே அப்படிங்கிற அந்த ஆத்திரம் நமக்குள்ளேயும் கட்டுக்கடங்காத அளவுக்கு இருக்கு. அப்படி அதுக்கு பதில் பேசும்போது பெரியார் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த சீமான் தேவடியா பையனா இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதர்ம மனோஜ் சொல்லியிருந்தார். அந்த தேவடியா பையங்கிறது கூட நான் சீமான தேவடியா பையன் சொல்லல, மனு தர்மம் சொல்லுது. மனு தர்மத்துல அத்தியாயம் எட்டு ஸ்லோகன் நானூத்தி பதினஞ்சுல பார்ப்பனர்களை ஏத்துக்கிட்டவங்க, பார்ப்பனர்களுக்கு அடிமை சேவகம் செய்யறவங்க, சூத்திர அதாவது பார்ப்பனர் அல்லாத பார்ப்பனர்களுக்கு சேவகம் செய்யறவங்களை சூத்திரர்கள்னோ, சூத்திரத்தை சூத்திரனுக்கு விளக்கம் இதுதான்னோ, மனு மனு தர்மம் தான் சொல்லியிருக்கு அப்படின்னு அதர்மம் மனோஜ் வந்து அங்க மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. அப்படி பார்த்தா சீமான் மட்டும் இல்ல, சீமான் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் பெரியார் இல்லாட்டி சூத்திர பசங்களாகவும் தேவடியா பசங்களாகவும் தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு மனோஜ் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். உடனே இதை எப்படி திரிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த ஓம் தமிழர் கும்பல் அப்படின்னா, ஐயோ தமிழர்கள் எல்லாம் தேவடியா பசங்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது சொன்னது சீமான, அதுவும் சீமான மனோஜ் சொல்லலை, மனு தர்மம் அப்படி சொல்லுது, மனு தர்மம் தான் சீமான தேவடியா பையன்னு சொல்லுதுன்னு மனோஜ் மேற்கோள் காட்டி சொன்னாப்ல. மனோஜ் ஒன்றும் சீமான தேவடியா பையன் சொல்லலை. அப்படி சொன்னதை ஒட்டுமொத்த தமிழர்களையும் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு இந்த கும்பல் வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பி விட ஆரம்பிச்சானுங்க. உடனே அவனுங்களுக்குள்ள ஒரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள அவனுங்க ஒரு உலகத்துல ஜாம்பிகள் உலகத்துல ஓம் தமிழர் கும்பலா வாழ்ந்துகிட்டு இருப்பானுங்கல்ல, அதுக்குள்ள இவனுங்க வந்து இவனை நம்ம அடிக்கணும், இவனை நம்ம நேரடியாக வீட்டுக்கு போகணும் அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அதுக்குள்ள ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற தன்னோட உளவாளி மூலமா மனோஜ் அந்த டீட்டெயிலையும் எடுத்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க இந்த ஓம் தமிழர் கும்பல், எச்ச பசங்க, சில்லற பசங்க, டவுசர் போடாத பசங்க, அல்லது ஆர்எஸ்எஸ் டவுசர் பசங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க எங்க வீட்டை வீட்டில் வந்து முற்றுகையிட போறானுங்களா, வீட்டில் வந்து என்னை எதிர்கொள்ள போறானுங்களா, நான் வெளியில தான் இருந்தேன், வேற வேலையா வெளியே சுத்திக்கிட்டு இருந்தேன், இப்படி இவனுங்க திட்டம் போடுறானுங்கன்னு தெரிஞ்ச உடனே சரி வாங்கடா ராசாக்களா, வாங்கடா டவுசர் போடாத சில்லற பசங்களா, வீட்லயே இருக்கேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு அங்கிருந்து ஒரு பதிவை போட்டாரு அதர்ம மனோஜ். அந்த விஷயத்த நான் வீட்டுக்கு வந்திருக்கேன், இந்த மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்கன்னு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசினதை எடுத்து அதை கட் பண்ணி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க இந்த ஓம் தமிழர் தற்குறி கும்பல். ஐயோ அதர்ம மனோஜை வந்து மிரட்டுறாங்கன்னுலாம் பதிவு போடுறான், பதிவு போட்டு கதறிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு தற்குறிகளா இருக்கானுங்க பாருங்க. அவனுங்க தற்குறிங்கிறத விட அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்படி சொல்லியிருக்கானுங்க, அதுக்காகவே நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு பேசுனத இப்படி திட்டம் போட்டிருக்காங்கன்னு பயப்படுறான் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவை எடுத்து இன்னும் முட்டாளாக்க ட்ரை பண்றானுங்க. அந்த கூட இருக்கிற தற்குறிகளை மேலும் தற்குறிகளாக்குற முயற்சியில தீவிரமா இறங்குறானுங்க இந்த ஓம் தமிழர் கும்பல். மொத்தத்துல இந்த ஓம் தமிழர் கும்பல் ஆரம்பம் தொட்டு இன்று வரைக்கும் அந்த கட்சியை சார்ந்த நபர்களையே, அந்த கட்சியை நம்பின நபர்களையே தான் சுரண்டி தின்னு அவங்கள அழிச்சு நாசமாக்கியிருக்கானுங்க. அது அந்த வண்டாரி தமிழ்மணி தொட்டு விக்னேஷன் ஒரு பையன் காவிரி உரிமைக்காக தீக்குளிச்சான், அந்த பையன் தொட்டு அத்தனை பேரும் அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் கொஞ்சம் செல்வாக்கா இருந்த அவங்கள சுரண்டி தின்னு அழிக்கிற வேலையைத்தான் அன்று தொட்டு இன்று வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதே போல இங்க என்ன பிரச்சனை நடக்கும் தெரியும், அதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கட்சியை சார்ந்த நபர்களை மேலும் முட்டாளாக்குற வேலையைத்தான் மறுபடியும் அவனுங்களோட IT wing வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த கட்சியை சார்ந்த இளைஞர்கள் விழிப்போட இருங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வரல. மறுபடியும் நீங்க வண்டாரி தமிழ்மணி மாதிரியோ விக்னேஷ் மாதிரியோ ஆன பிறகுதான் நீங்க திருந்துவீங்க. அதுக்கப்புறம் திருந்தினாலும் நாசமா போனாலும் ஒன்று தான். இப்போ நம்ம எதுக்கு இதை பேசுறோம் அப்படின்னா, அதர்மம் மனோஜ் வந்து தனிநபர் கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக தான். அதர்மம் மனோஜ்ங்கிற நபர் ஒரு முகமாக இருந்தாலும் அதர்மம் மனோஜ் கூட நாங்கள் எல்லாம் துணை நிற்கிறோம், நாங்கள் துணையாத்தான் இருக்கோம், அவர் தனிநபர் இல்லை. அனைத்து பெரியாரியவாதிகளும் மனோஜ் சொன்ன மாதிரி கடந்த தலைமுறை பெரியாரியவாதிகள் வந்து பொறுமை காத்திருக்கலாம், கருத்தியெல்லாம் நாங்கள் பதில் தரோம்னு சொல்லியிருக்கலாம், நாங்கள் கட்டுரை எழுதுறோம்னு சொல்லியிருக்கலாம், நாங்கள் பதிவு போடுறோம்னு சொல்லியிருக்கலாம். இந்த தலைமுறை எங்க தலைமுறை த பெரியாரியவாதிகள் எந்தவித வழிமுறையையும் கையாளக்கூடிய ம நபர்களாக தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத சொன்ன மாதிரி மனோஜ் சொன்ன மாதிரி சீமானுக்கு எந்த வழியில பதில் கொடுத்தா சீமானுக்கு புரியுமோ அந்த வழியில பதில் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். சீமான அரங்கு கூட்டத்தில் எதிர்கொள்ளணும்னாலும் எதிர்கொள்வோம், வீடு முற்றுகையில் எதிர்கொள்ளணும்னாலும் எதிர்கொள்வோம், எப்படி வேணாலும் எதிர்கொள்வோம். பெரியாரிஸ்டுகளோட உறுதித்தன்மை குறித்து அங்க இருக்கிற பார்ப்பன கடபாறைகளுக்கோ அல்லது சீமான் கடப்பாறையை கையில் பிடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறவனுங்களுக்கோ அறியாம இருக்கலாம் பெரியாரிஸ்டுகள் குறித்து. ஆனா சீமானுக்கு ரொம்ப நன்கு நன்றாகவே தெரியும் பெரியாரிஸ்டுகளோட உறுதியை குறித்து. அதனாலதான் அந்த பொறிக்கு பைய சூத்திர பைய, சூத்திரன்னா மனுஷ மனு தர்மத்துல தேவடியா பையன் எழுதியிருக்குல்ல, அந்த அந்த சூத்திர பைய சீமான் வந்து என்ன பண்ணான்னா அவனோட வீடு முற்றுகையிடும் போது தம்பிகளா வாருங்கள், ஐயோயோ வந்துருங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு போடுறேன் அப்படின்னு பெரியாரிஸ்டுகளோட அறப்போராட்டமான வீடு முற்றுகை போராட்டத்துக்கு அத்தனை பேரையும் காவக்காரங்களா மாத்தி வச்சு வீடை சுத்தி நடக்க விட்டுருந்தான், கையில கத்தி கட்ட கம்பு எல்லாம் கொடுக்க வச்சு. அதனால பெரியாரிஸ்டுகளோட உறுதித்தன்மை பொறுக்கி பைய இன துரோகி சீமானுக்கு நன்கு தெரியும். மனோஜ் தனிநபர் அல்ல, மனோஜ் எங்களின் பிரதிநிதி, மனோஜோட நாங்க துணை நிற்கிறோம் அப்படிங்கிறத எச்சரிக்கையோட பதிவு பண்றதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அதே போல சிலர் நம்மளோட பதிவுகளில் கூட சீமானை விமர்சிக்கும் போது கமெண்ட் போடுவாங்க, நீ ராமதாஸை பேசுன அதனால கண்டுக்காம இருந்தோம், நீ குருவை பேசுன அதனால கண்டுக்காம இருந்தோம், நீ எங்க அண்ணன் சீமானை பேசுன அவ்வளோதான் நடக்கிறதே வேற அப்படின்னு. இவன் யாரா அவன் ட்ரௌ ட்ரௌசர் போடாத பையன் ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கான் நம்மளை பார்த்து அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம சீமானை வந்து எதிர்கொள்ள முடியாமையோ எதிர்க்க கூடாதுன்னோ இல்லை, சீமானை நம்ம ஆரம்பம் தொட்டு எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் மனோஜுங்கிற தனிநபரே அவனை எச்ச பையனை எதிர்கொள்றதுக்கான போதுமான நபராக இருந்தார். நம்ம வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு சாதி வெறியர்களை சமூக விரோதிகளை எதிர்கொள்ள வேண்டிய இலக்கு நமக்கு இருந்துச்சு. அதனால நாம் பாட்டாளி மக்கள் கட்சியையும் ராமதாஸையும் அன்புமணியையும் காடுவெட்டி குருவையும் விமர்சிச்சிருந்தோம். இன்னும் சொல்ல போனா இங்க சீமான பொறிக்கு பையனை விமர்சிக்கிறதுல பெரிய அச்சுறுத்தல்லாம் கிடையாது. அவனுங்கெல்லாம் சில்லற பசங்க, ட்ரௌசர் போடாத பசங்க. நம்ம ராமதாஸ் கும்பலையே எதிர்கொண்டிருக்கோம். ArasiyalVengayam வந்து ராமதாஸ் கும்பலை எதிர்கொண்ட நமக்கு ஏதோ சீமான் கும்பல் வந்து பெரிய விஷயம் மாதிரி கா கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கு சிரிப்பாக தான் இருக்கும். அதர்மம் மனோஜ் தனிநபர் அல்ல, அதர்மம் மனோஜுடன் அரசியல் வெங்காயமும் துணை நிற்குது. அரசியல் வெங்காயம் மட்டும் இல்லை, அனைத்து பெரியாரிஸ்டுகளும் துணை நிற்கிறோம். அதர்மம் மனோஜ் தனிநபர் அல்ல, தனிநபர் அல்ல அப்படிங்கிறத பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கும். அதன் பிறகு திமுக அரசு கிட்ட தான் நம்ம சில விஷயங்களை கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கு. இப்போ நீங்கள் பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஆட்சி பிடித்த கடந்த கடந்த பதினைந்து இப்போ பதினைஞ்சு வருஷமா அவங்க ஆட்சியில் இருக்க போறாங்க.
பதினைந்து ஆண்டுகளா அவங்க ரொம்ப தீவிரமா அவங்களோட அடிப்படை அமைப்பான ஆர்எஸ்எஸ்ஸை வளர்த்தெடுத்துக்கிட்டாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்த நபர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தாங்க. அவங்க பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் நடத்தினாலும் அவங்கள பாதுகாத்தாங்க. ஆர்எஸ்எஸோட படு பயங்கரவாத கொலை குற்றவாளிகள் எல்லாம் பாதுகாத்து விடுதலை செஞ்சிருக்காங்க. இப்படி அது கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமா இருக்கட்டும், பில்கிஸ் பானு வழக்கா இருக்கட்டும், இப்போ அந்த ஒரு பாலியல் வழக்கு இப்போ தீர்ப்பு வந்துச்சு ரெண்டு நா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அந்த அதாவது தீர்ப்பு கொடுத்து அந்த ஆயுள் தண்டனையை நிறுத்தி வச்சு ஒரு தீர்ப்பு, அதை மறுபடியும் உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. இப்படி பல்வேறு பாலியல் வழக்கு, கொலை வழக்கு, கலவர வழக்கு இப்படின்னு அத்தனையிலிருந்தும் தங்க அமைப்பை சார்ந்தவங்களை, ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்களை பாதுகாக்கிற வேலையையும், ஆர்எஸ்எஸ் அமைப்போட தலைவனுக்கு இந்த நாட்டோட பிரதமருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுதோ அந்த அளவுக்கு பாதுகாப்பையும் கொடுத்து அவங்க அவங்களுக்கு அதிகாரம் கிடைச்ச உடனே அவங்களோட அதிகார கோர கரங்களை இந்த ஜனநாயக அமைப்புகளை முடு முடக்கி போட்டு அவங்களோட கோர பற்களையும் கோர கரங்களையும் விரிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகார விதி விதிமீறல்களோட அவங்களோட அதிகாரங்களை அனைத்து வகையான தேர்தல் ஆணையம் முதல் கொண்டு இடி, ஐடி, தேர்தல் எல்லாத்தையும் தங்களோட கட்டுப்பாட்டில் எடுக்கிறாங்க. நீதிமன்றம் முதல் கொண்டு. இப்படி அவங்களோட அதிகாரம் கிடைத்த உடனே அவங்களோட சித்தாந்தத்தை நிலைநிறுத்துறதுக்கான அத்தனை வேலைகளையும் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அரசமைப்பையே மாத்துவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நடந்தாங்க. ஆனா இந்த திமுக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளா மக்கள் போராடி மக்கள் புரட்சி பண்ணி திமுகவை ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சா, திமுக காரங்க உட்காந்துக்கிட்டு மிச்சர் திங்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு எந்த அதாவது பெரியாரிஸ்டுகளை நீங்க வளர்த்தெடுக்கலைன்னா பரவாயில்ல, பெரியாரிஸ்டுகள் ஒருவேளை பயங்கரவாதிகளா இருந்து அவங்களுக்கு நீங்க ஒன்றும் ஆதரவு ஒன்றும் தர தேவையில்லை. அவங்களோட மக்கள் போராட்டங்களை, மக்களுக்கான போராட்டங்களை, நியாயமான கோரிக்கைகளுக்கு எந்த விதமா துணை நிற்கலையே திமுக. அது மாறா திராவிடர் விடுதலை கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கு வழக்கு நடத்தி ஆயுள் தண்டனையில வாங்கி தந்துச்சு திமுக. இது இதுவரைக்கும் இந்த வலதுசாரிகளையோ சீமானையோ எந்த வழக்காவது போட்டிருக்குமா? தமிழ்நாட்டோட தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி மயிருங்கிறான், மட்டங்கிறான், என்னென்னமோ இழிவான வார்த்தைகளை பேசுறான். சீமான் மீது எந்த வழக்கும் இல்ல, சீமானோட கடப்பாறையை தூக்கிட்டு வர எச்ச பொறிக்கைங்களுக்கும் எந்த வழக்கும் இல்லை. என்ன ஆட்சி நடத்துறீங்க? யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க? உங்களை அதிகாரத்துல உட்கார வச்சது இந்த மக்களா, போராளிகளா, இயக்கவாதிகளா, இல்ல எச்ச பொறிக்கு கும்பலா, இல்ல இந்துத்துவ கும்பலா? நீங்க யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க? வெறும் நலத்திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருந்தா ஐயோ திமுக மாதிரி ஒரு நல்ல கட்சி இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்களா? இந்துத்துவ பாஜக ஆட்சிக்கு வந்தாலும் கோயிலுங்கிறான், மதங்கிறான், இந்துத்துவ அரசியலை கையில் எடுக்கிறான். திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஐயோ இந்துக்கள் மனசு புண்படாம நடந்துக்கிறது தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்துது. சேகர் பாபுங்கிற சங்கிய களத்துல இறக்கி விடுது. அர்ஜுன் சம்பத்தை கூட்டு வந்து மாநாடு நடத்துது. இந்துத்துவவாதிகளை தடவி கொடுக்கறதுக்காக திமுகவை நாங்க ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். இயக்கவாதிகளை காப்பாற்ற மாட்டீங்களா? தமிழ்நாட்டோட அடிப்படை என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்கான பாதுகாப்பு என்ன? அனைத்து போராட்டங்களுக்கும் களத்தில் இறங்கி போராடுறது யாரு? தங்க குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் இழந்து காலங்காலமா இயக்கவாதிகள் வந்து மக்களுக்காக களத்துல நின்றுகிட்டு இருக்காங்க. அந்த இயக்கவாதிகளோட போராட்டத்தின் பலனா நீங்க ஆட்சியில் அமைஞ்சிருக்கீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகும் ஏற்கனவே இருந்த அடிமை கும்பல் என்ன அடக்குமுறையை இயக்கவாதிகள் மீது ஏவுச்சோ அதே அடக்குமுறையை நீங்க வந்து மறுபடியும் இயக்கவாதிகள் மீது ஏ ஏவுவீங்க, அதையத்தான் நீங்க செய்வீங்கன்னா நீங்க எதுக்கு உங்க ஆட்சி இருந்து என்ன பலன்? குறைஞ்சபட்சம் நீங்க ஆட்சியில் இல்லாத போதாவது மக்கள் மக்கள்கிட்ட ஒட்டு மொத்தமான ஒரு எதிர்ப்பு மனநிலை இந்துத்துவ கும்பல் மீது இருந்துச்சு. ஆனா நீங்க ஆட்சி அரியணையில ஏறிய பிறகு அந் அந்த மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படாத வண்ணம் அந்த நீங்க தான் வந்து தடையா நிக்கிறீங்க. ஒரு நீங்க ஏன் இந்த ஓம் தமிழர் கும்பல்ல இந்த மாதிரி பேசுறவங்க மீது வழக்கு தொடுக்க முடியாதா? அவன்லாம் உங்களோட ஓட்டை பிரிச்சிருவானா? அவனாலெல்லாம் உங்க ஓட்டுக்கு ஆபத்து வந்துருமா? ஏன் இந்த பொறிக்கு பையனுங்க எந்நேரம் வதந்தியா பரப்பிக்கிட்டு இருக்கானுங்களே இந்துத்துவ கும்பல் வந்து, இந்த மாரிதாஸ் மாதிரியோ சவுக்கு சங்கர் மாதிரியோ இன்னும் பல சாட்டை துரைமுருகன் மாதிரியோ இவனுங்க இன்னும் இந்துத்துவ நேரடி சங்கிகளும் சமூக வலைதளங்களை இயங்குறாங்களே, இவங்களை எல்லாம் ஏன் முடக்கல? நீங்க நியாயமா நீங்க வேணும்னே நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க வேணாம், வேணும்னே அவங்கள அதிகாரம் செலுத்தி முடக்க வேண்டாம். அவன் எடுக்க வேண்டிய நியாயமான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே. இன்னைக்கு களத்துக்கு வந்த விஜய் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, விஜய் மீது நடவடிக்கை இல்லை, மற்ற நிர்வாகிகள் மீதாவது நடவடிக்கை இருக்கா? எல்லா சில்லற பசங்களும் ஆர்எஸ்எஸ் காக்கி டவுசர் பசங்களும் டவுசர் போடாத பசங்களும் வந்துகிட்டு இங்க இயக்கவாதிகளுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்கான், பெரியாரை அரசியலுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்கான். இங்க இயக்கவாதிகள் தங்களை இழந்து, தங்க குடும்பத்தை இழந்து, தங்க வாழ்வாதாரத்தை இழந்து களத்துல அவங்களை எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். எங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுற வண்ணம் அரசு எதுக்கு? எங்களுக்கான அரசு, பெரியார் வழி வந்த அரசு அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறது எதுக்காக சொல்லிக்கணும்? என்ன பலன் இருக்கு திமுக ஆட்சி ஏற்பட்டு இந்த இந்த இயக்க அரசியலுக்கோ பெரியாரிய அரசியலுக்கோ அம்பேத்கர் அரசியலுக்கோ என்ன பலன் ஏற்பட்டிருக்கு? அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்டையும் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலும் மேலும் மென்போக்கு மென்மையான போக்க சி இந்த ஓம் தமிழர் கும்பல் கிட்ட கடைபிடிக்க கூடாது. தோழர் திருமா கூட இந்துத்துவத்தின் பிள்ளைகள் பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு சொன்னதோடு நிறுத்திடாம அவங்கள ஒரு நேர்கோட்டில் சிறுத்தைகளை ஓம் தமிழர் கும்பல் பக்கம் இவனுங்களும் பாஜக தான் அப்படின்னு திருப்பி விடணும். இவனுங்களை களத்துல நடமாட முடியாத அளவுக்கு செய்யணும். இவங்க எப்பவும் திருந்த மாட்டானுங்க. ஏதோ சந்தர்ப்பத்துக்கு மேடைக்கு பேசிட்டு போறான்னு நினைக்காம இவனுங்களை எப்பவுமே எதிரி சக்தியா தான் நம்ம நிப்பாட்டணும். ஐயோ நம்ம கூட இருக்கிறவங்களை நாமளே அந்நியப்படுத்தணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இவனுங்க எப்பவுமே நம்மளோட நிக்கல. இவனுங்க அதி தீவிரமா வலதுசாரி சிந்தனைக்கும் அதி தீவிரமா இந்துத்துவ சிந்தனைக்கும் குருமூர்த்தி போன்ற நபர்கள் பார்ப்பன கும்பல் பாராட்டுற அளவுக்கு வெளிப்படையா வெளிப்பட்டுட்டானுங்க. இவனுங்களை இனிமேலும் சிறுத்தைகளும் சாஃப்டா ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஒரு சேர ஒரு நேர்கோட்டில் இவனுங்களை எதிரி சக்தியா விடுதலை சிறுத்தைகள் அறிவிக்கணும். இந்துத்துவ சக்திகள் தான் பாஜக கிட்ட கடைபிடிக்கிற அதே வழிமுறையை இந்த ஓம் தமிழர் கும்பல் கிட்டையும் கடைபிடிக்கணும். அவன் உடனே காலில் விழுந்துருவான், எங்க அண்ணன்பான், எங்க அண்ணனை நான் எதிர்க்கலேம்பான். அந்த எச்ச பொறுக்கி பொறுக்கி பைய இன துரோகி, அவனுக்கு இதுதான் வேலை. அவனுக்கு திமுக திக பெரியாரி அரசியல் மட்டும் எடுத்து எதிர்த்துக்கிட்டு இருந்தா பாப்பாங்கிட்ட பொறுக்கி தின்னலாம், களத்துல நமக்கு பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு கருதுறான். அதுக்கு மாறா விடுதலை சிறுத்தைகள் எதிராக நின்னுட்டா நமக்கு களத்துல ரொம்ப சிக்கல் ஏற்படுமோ அப்படின்னு நினைக்கிறான். அதனால தான் அவன் உடனடியாக சரண்டர் ஆகுறான். ஆனா அவனை ஒருபோதும் மன்னிக்காம அவனை எதிரி சக்தியாவே, அவன் இந்துத்துவ சக்தியாவே சிறுத்தைகள் மத்தியில விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் திருமா அவர்கள் அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்றோம், அதர்மம் மனோஜ் தனிநபர் அல்ல. இன்றைய கால எங்க சமகால பெரியாரிஸ்டுகள் கடந்த கால பெரியாரிஸ்டுகள் மாதிரி அறிக்கை மட்டும் விடுறவர்கள் அல்ல, களத்திலும் இறங்குவர்கள், மிக உறுதியானவர்கள் அப்படின்னு இந்த பொறிக்கு பையனுக்கு, இனத்துரோகிக்கு, அந்த இனத்துரோக ஓம் தமிழர் கும்பலுக்கு அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கும். நன்றி.